உலா சேனல் பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் பொதுவாகவே பெரியவங்க சொல்வாங்க பதினாறு பேரும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க அற்புதமான வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கிடைக்குதா இல்ல இல்ல திரும்பி திரும்பி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து தாக்கிட்டே தானே இருக்கு பிரச்சனை இல்லாத நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான உச்சகட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கையை நாம வாழணும்னா அதுக்கு என்ன தாங்க பண்ணணும் இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் அனைவருக்கும் அன்பான வணக்கம் வணக்கம் பாடல் தச ஞாபகத்துக்கு வருது எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் இல்லாம இல்லாத நிலை வேண்டும் சார் அப்படிப்பட்ட உச்சகட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கை செல்வ செழிப்பான வாழ்க்கையை நாங்க எல்லாரும் வாழணும்னா என்ன பண்ணணும் நான் குறிப்பா ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நீங்க எப்பவுமே சொல்லிருக்கீங்க வீட்டுல பூஜை புனஸ்காரம் அதெல்லாம் பண்ணி கோவில் கோவிலாக்காதீங்கப்பா அகனானூறு எப்படி இருக்கு அதன்படி உங்களுடைய அகம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க சார் இப்போ எந்த கோயிலுக்கு போய் என்ன செஞ்சு எப்படி வழிபட்டா இப்படிப்பட்ட பிரம்மாண்ட வெற்றி வாழ்க்கை எங்க எல்லாருக்கும் கிடைக்கும் சொல்லுங்க சார் நிச்சயமாமா பொதுவா இறைவனிடம் வரத்தை பெற்று இறைவனுடைய வரத்திலிருந்து அதிக இன்பத்தை பெற்று அந்த இன்பத்தை இல்லறமாக சிறப்பாக வாழணும் அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு அடிப்படை விஷயத்தையும் நாம் இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் பொதுவா என்ன பொறுத்த நான் நிறைய என்னுடைய மாணவர்களுக்கும் மக்களுடைய தேடலும் பொருளாதாரத்தை பற்றியே நோக்கி தான் நம்ம அடிக்கடி சுக்கிரகாரகத்துவத்தை பற்றி பேசுகிறோம் இப்போ கல்விக்கும் சுக்கரனுக்கும் என்னைக்கும் சம்பந்தம் கிடையாது அதை நீங்க முடிவு பண்ணிக்கணும் நம்மளுடைய பதிவுகள் அனைத்துமே வந்து இல்லறத்தில் இணைந்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கானது கல்விக்குன்னு வரும்பொழுது அதனுடைய வழிபாடு வேற மாதிரி இருக்கும் இப்போ இந்த இடத்துல இல்லறம் இனிமையாக இறைவனிடத்தில் எப்படி வேண்டினால் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பக்தி என்பது முக்கியம் நான் சொன்னேன் இல்லையா இல்லறத்திற்கு உடல் தேவை இறை உயிர் தேவை இந்த உயிரையும் உடம்பையும் சமப்படுத்த தெரிந்தால் மட்டும்தான் மனித பிறப்பு மகத்தான பிறப்பை அடைந்து முடியும் இதில் ஏதாவது ஒன்றில் ஏற்றமிறக்கம் இருந்தா கூட பிரச்சனை ஏன்னா ஆன்மாவை வளர்த்துட்டோம் உயிர்னா ஆன்மா ஆன்மாவை ஓங்க வச்சிட்டோம்னா முக்தி கிடைச்சிரும் உடலை ஓங்க வச்சிட்டோன்னா பிறப்பு கிடைச்சிரும் ஆனா பிறப்பும் இருக்கக்கூடாது முக்தியும் இருக்கணும் பிறப்பையும் நல்லா வாழணும் முக்தியும் பெறணும்ன்ற ஒரு விஷயத்தை சமப்படுத்துறதுல தான் ஆலய வழிபாட்டினுடைய மிகப்பெரிய ரகசியமே இருக்கிறது இப்போ இந்த ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம என்றைக்குமே வந்து சிவாலயம் வந்து நம்மளுடைய தோஷங்களை நீக்கக்கூடிய இடமாக இருக்கும் காரணம் என்ன அப்படின்னா அண்டத்தில் இருக்கக்கூடிய அண்டத்தை காக்கக்கூடிய எட்டு திக்களும் காக்கக்கூடிய தேவர்கள் பலமிழந்து இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பலகீனத்தை இன்னும் மேற்படி பலகீனப்படுத்த வந்ததுதான் விஷம் அந்த விஷத்தை உட்கொண்டவர் யார் அப்படின்னா சிவபெருமான் அப்படி அவர் உட்கொண்ட விஷம் வேறதும் கிடையாது நாம் செய்த பாவ வினைகள் இப்ப தேவர்கள் செய்த பாவங்கள் தான் அங்க விஷமாக மாறி அவர்களை மேலும் அழிக்க வந்தது அது அவருக்கு தெரிந்தும் அவர்களை காத்தாக வேண்டியது இயல்பான விஷயம் அது இறைவனுடைய பொறுப்பு அதை தான் அங்க சிவபெருமான் செய்கிறார் அதனால தான் இன்றைக்கும் சிவபெருமானுடைய திருத்தலத்தில் எல்லா நவக்கிரக சன்னதிகளும் எல்லா நவக்கிரகத்தினுடைய தலைமை சிவன் சிவன் தான் இருக்கிறத நீங்க கண்கூட பார்த்துருப்பீங்க நவக்கிரகங்களே இறைவனை வழிபட்டு தோஷம் நீக்கியதை நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க இப்போ இதிலிருந்து நான் சொல்ல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த உடம்பு இந்த உடம்பு செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பாவங்களை குறைத்து மேன்மடைய அடைய வைக்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இறை வழிபாடு நமக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும் அதுல மிக முக்கியமானது பள்ளியறை பூஜை அதுல மிக மிக சிறப்பானது இந்த இல்லறம் சிறக்கணும்னா இந்த பள்ளியறை பூஜைக்கு அண்டத்தில் இருக்கக்கூடிய தலைவன் தலைவிக்கு நாம மனம் மகிழ்ந்து சில பரிசுகளை அழிக்கணும் இப்படி அளிக்கும் பொழுது நம்மளுடைய குடும்பமும் மேன்மையடையும் உடலும் மேன்மையடையும் பொருளாதார வசதிகளும் பெருகும் இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச அமிர்தம்னு நம்ம பேசணும் இல்லையா அதே போல வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச மலர்கள்னு இருக்கிறது இந்த மலர்கள் என்னைக்குமே பஞ்சத்தை நீக்குவது நம்ம எப்போதுமே பூஜை அறைகளை வந்து இந்த பஞ்ச மலர்களை கொண்டுதான் அந்த காலத்துல கதம்ப மலர்ன்னு சொன்னாங்க இப்ப யாருமே கதம்ப பூ வைக்கிறது இல்லை இல்லையா எல்லாமே பிளைனா ஆமா அப்ப வந்து கதம்பம் அப்படின்றது என்னன்னா இந்த பஞ்ச மலர்களை கொண்டது பஞ்ச மலர்கள் என்றால் பஞ்ச பூதத்துக்கு சமமானது அப்ப அதுல மிக முக்கியமான முதல் மலர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தாமரை இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மூலிகை அதற்கு பெயர் மறிகொழுந்து மூன்றாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகை பூ நான்காவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா செண்பக மலர் ஐந்தாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா பாரிஜாத மலர் இந்த ஐந்து மலர்களுடைய மகரந்தமுமே இருக்கிற இடத்த எப்போதுமே ஒரு சுக்கர பகவானுடைய வசியத்தோடு அந்த இறைவனுடைய அந்த பொருளாதார வசியத்தையும் இல்லற வசியத்தையும் கொடுக்கக்கூடிய ஐந்து முக்கியமான மலர்கள் அதற்கு அடுத்தபடியா பால் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பாலும் பழமும் தோஷமற்றது அதனால இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பதிகள் வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு நல்ல உறவுகளுடைய தொடக்கமாக முதல்ல கொடுக்கறது பால் பழம் தான் அப்ப இந்த இடத்துல வந்து இறைவனுடைய பள்ளியறை பூஜை வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப விசேஷமாக நடப்பதற்கு நாம் உதவி செய்யணும் அப்படி உதவி செய்தால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் விலகும் எப்படி சார் இது விலகுது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் அம்மையப்பன் இணைவதனால் உலகில் நல்ல உயிர்கள் தோற்றுவிக்கப்படுவதாக ஐதீகம் அம்மையப்பன் இணைவதனால் பூமியில வந்து மழை வளம் விவசாயம் செழிப்பதாக ஐதீகம் அதனால தான் எந்த ஊர் ஆலயத்தில் பள்ளியறை பூஜை இல்லையோ அந்த ஊர் சிவாலயத்தில் இருக்க சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து பிரச்சனைகளை சந்திப்பார்கள் ஆலயம் இருந்து பள்ளியறை பூஜை ஒருத்தரை நடக்காமல் இருக்குதுன்னா அது மிகப்பெரிய பாவம் ஆகையினால ஒரு ஆலயத்தில் பள்ளியறை பூஜைக்கான உபயத்தை யார் செய்கிறார்களோ அவர்கள் வந்து சிறந்த செல்வந்தர்களாக எப்படி சிறந்த செல்வந்தர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா தர்மத்தை செய்பவன் தானம் வேறு தர்மம் வேறு தானம் என்பது கேட்டு கொடுப்பது தர்மம் என்பது தன்னால் தோன்றி செய்வது அப்ப என்னன்னா அம்மையப்பனை இணைக்க வைத்துக்கூடிய அந்த பள்ளியறை பூஜைக்கு நாம இந்த பஞ்ச மலர்களும் அதே போல பாலும் பழமும் கொடுத்து அந்த உபயத்தை எடுத்து ஓதுவார் மூர்த்திகள் ஓத அந்த ஊஞ்சல் பாடல்கள் பாடக்கூடிய நிகழ்வை நாம் கண்டு தரிசிக்கின்ற பொழுது அவர்களுடைய இணைவினால் சூரியன்னா அம்மா அப்பன் சந்திரன்னா அம்மா இது இருவருடைய இணைவால பூலோகத்துல பல ஜீவராசிகள் தோன்றுகிறது அப்ப நம்ம ஒரு நல்ல செயல் செய்யறோம் அந்த நல்ல செயலால அந்த ஊரே செழிப்பாகுது இல்ல அப்ப அந்த செழிப்பாகிறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு செய்த நாம ஏன்னா நாம தான் என்ன பண்றோம்னா அந்த அம்மையப்பனுடைய இணைவை மகிழ்வாக பார்த்து தரிசிக்கின்றோம் அந்த பிராப்தத்தை தான் எல்லா மகரிஷிகளும் காத்தா காத்து நின்றாங்க எப்போதுமே சிவபெருமானிடம் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நீ எப்பொழுதும் அப்பனோடு உங்களை நான் காட்சியா பார்க்கணும் நந்தி பகவானோடு அமர்ந்த திருக்கோலத்தை கண்கூடா தான் இந்த பிரதோஷ காலகட்டத்தில் நந்தியின் மீது அம்மையப்பன் வளம் வருவதை நம்ம கண்கூடாக பார்ப்போம் அப்ப என்னன்னா இந்த பள்ளியறை பூஜையினுடைய உதவியை நாம செய்கின்ற பொழுது உதவி இல்ல அதற்கு பாக்கியம் அதை செய்கின்ற பொழுது நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் எவ்வளவு பாவம் பண்ணியிருந்தாலும் பரவாயில்லமா இந்த ஒரு தர்மத்தை ஏன்னா இறைவன் இறைவியினுடைய இணையும் தர்மம் அகில லோகத்திற்கும் மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா அப்ப அந்த ஒரு செயலை செய்யும் பொழுது அவனுடைய புண்ணியம் எவ்வளவு அழகா மேம்படும் அப்போ போன ஜென்மத்தில் எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் பல உயிர்கள் தோன்றுவதற்கான உதவியை அம்மையப்பன் மூலம் இந்த மனிதப் பிறவி செய்கின்றதினால் எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலை ஆகிறது அப்போ பாவத்திலிருந்து விடுதலை பெற ஒரு மனிதர் பார்க்க வேண்டிய மிக உன்னதமான பூஜை இந்த பள்ளியறை பூஜை அதுல குறிப்பா குழந்தை இல்ல திருமணம் நடக்கல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எனக்கு கடன் ரொம்ப தலைய நெரிக்கிறது நான் தொழில் செய்ய ஆரம்பிச்சேன் எனக்கு யாருமே வசீகரமாகல இந்த உலகத்தையே நான் வெறுக்கிறேன் பற்றற்று இருக்கிறேன் தெரியுமா இவர்கள் அனைவருக்கும் ஒரு பற்று உருவாகுவதற்கான ஒரு சிறந்த பூஜை அப்ப என்னன்னா இந்த பள்ளியறை பூஜை மிக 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 மகத்துவமானது இது நான் இப்ப ஒரு சிலதுதான் சொல்லியிருக்கேன் இதுல உங்க தகுதிகள் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு செய்யலாம் இன்னும் வேற என்னெல்லாம் செய்யலாம் அதாவதுமா இப்போ பொதுவா வந்து ஒரு இல்லறமும் பொருளாதாரமும் மேம்படுவது சுக்கரனுக்குரியது அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கரனால எதை குறிக்கும்னா பட்டாடை வாசனாதி பொருட்கள் இப்ப பச்சை கற்பூரம் ஏலக்காய் ஜாதிக்காய் அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜவ்வாது இது போன்ற வாசனாதி திரவியங்களை அம்மையப்பன் மீது தெளிப்பதற்கு நம்ம கொடுக்கலாம் அதே போல வந்து விபூதி தானம் கொடுக்கலாம் அதே போல அன்னைக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்கள் அந்த பள்ளியறை பூஜை பார்க்கறதுக்கு தம்பதி சமேதர்களாக சுமங்கலி பெண்கள் எல்லாம் நிறைய வருவாங்க இல்லையா அங்க வந்து தாம்பூலம் அந்த இடத்துல கொடுக்கலாம் அதாவது அந்த அம்மையப்பனுடைய இணைவை வந்து ஒரு திருவிழா கோலமாக நம்ம நடத்துகின்ற பொழுது அது உலகத்தை மிக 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 சேமமா மாத்தும் நல்லதா மாத்தும் அப்ப உலகம் நன்மை அடைகிறதுக்கான வேண்டுகோளை நம்ம அம்மையப்பனிடம் வைக்கின்ற பொழுது அவங்க நல்லா இல்லைன்னா நாம நல்லா இருக்க முடியுமா ஏன்னா கலியுகத்திலேயே பஞ்சபூத தொழில்கள் மாறி மாறி நடக்கும் வெயில் காலத்துல வந்து புயல் வரும் புயல் வர நேரத்தில் வெயில் அடிக்கும் இது கலியுகத்தினுடைய தர்மம் அது மாற்ற முடியாது அந்த தர்ம நெறியிலிருந்து நம்மை அனைவரையும் காப்பாற்றுவது அகில லோக நாயக நாயகிகள் ஸோ இதை வந்து நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணினாலே ஒரு மனிதன் எப்பேர் பாட்ட சொல்லணும்னா நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன் ஆனா என்ன பண்ணா விடுதலையாவன்னு எனக்கு தெரியலன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா தாம் மாறணும் தம் பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு அந்த ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு கடவுளை வேண்டுவாங்க இல்லையா அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணினா மிகப்பெரிய மாற்றத்தை அடையக்கூடிய அத்தனை வாய்ப்புகளுமே இருக்கிறதுமா அற்புதம் சார் அற்புதம் அதாவது சொல்வாங்க பெற்ற தாய் தாய்த்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிர் மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றமைப்பது மறந்தாலும் நற்ற தவத்தை அவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே நமச்சிவாயத்தை நான் மறவேனே அப்படின்னு சொல்லுவாங்க அம்மையப்பன் அப்படின்னும் போது இந்த அகில உலகமும் அவங்களுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லைங்களா அவங்க இன்பமா நீங்க சொன்ன மாதிரி சேமமாய் இருந்தால் நிச்சயமா உலகம் முழுவதும் வந்து சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லவும் வந்து சந்தி சந்தேகம் கிடையாது அற்புதமான விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார் மீண்டும் ஒரு முறை கூடான கொடி நன்றிகள் நன்றிகள் வெற்றி வேல் முருகன் ஆன்மீக உலாச்சாரல பாருங்க மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க